பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்ன? வலியின் அளவை பொறுத்து மாத்திரைகளோ அல்லது ஊசியோ நிவாரணத்திற்கு அளிக்கப்படுகிறது. சில சமயங்களில் அதிக வலியுடனோ வாந்தியுடனோ மற்றும் காய்ச்சலுடன் இருப்பின் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்க வேண்டி வரும். சில நேரங்களில் கற்கள் சிறுநீர் குழாயின் அடிப்பகுதியிலோ அல்லது சிறுநீர் பையிலோ இருந்தால் எரிச்சல் ஏற்படும். இதற்கு ஆன்டிபயாட்டிக் எனப்படும் நுண்ணுயிர் கொல்லிகள் தேவைப்படுவது இல்லை. சிறுநீர் பாதை நோய் தொற்று, அதாவது இன்ஃபெக்ஷன் அல்லது அது தொடர்புடைய காய்ச்சல் இருக்கும்போது மட்டுமே நுண்ணுயிர் கொல்லிகள் பரிந்துரைக்கப்படுகிறது. நோயாளிகளுக்கு ஆரம்ப கால சிகிச்சைக்கு பின்பும் வலி தொடர்ந்திருந்தால் இதர சிகிச்சை முறைகள் தேவைப்படும். இதில் முதலாவதாக மெடிக்கல் எக்ஸ்பல்சிவ் தெரபி எனப்படும் மருந்துகள் உதவியுடன் கற்களை வெளியேற்றும் முறை. இது ஒரு தொடக்கமே. இம்முறையின் வாயிலாக கற்கள் வெளியேறவில்லை என்றால் சிறுநீரகத்தில் கல் சிறிதாக இருப்பின் ESWL எனப்படும் எக்ஸ்ட்ரா கார்போரியல் ஷாக் வேவ் லித்தோட்ரிப்சி எனப்படும் அதிர்வு அலை சிகிச்சை மூலமாகவோ அல்லது அறுவை சிகிச்சை முறையை மேற்கொள்ள வேண்டியிருக்கும்.